வணக்கம் மகளே. சென்னை பூந்தமல்லியில் வேறொருவனுடன் ஓடிப்போன மனைவிக்கு அதிர்ச்சி கொடுத்த கணவனுடைய செயலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை பூந்தமல்லியை அடுத்த சென்னீர்குப்பம் வாணியர் தெருவைச் சேர்ந்தவர் தான் மோகன், வயது முப்பத்தி ரெண்டு. கார்பெண்டராக வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் பரிமளா, வயது இருபத்தெட்டு. இவருடைய மகள்தான் நட்சத்ரா, வயது ஐந்து. இந்த நிலையில்தான் நேற்று காலை வீட்டிலிருந்து மோகனும் அவரது மகளும் வெளியே வராததால் அக்கம் பக்கத்தினர் சந்தேகத்தின் பேரில் பூந்தமல்லி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது குழந்தையான நட்சத்ராவின் வாயில் நுரை தள்ளியபடியும் மோகன் தூக்கில் தொங்கியபடியும் சடலமாக கிடந்தனர். போலீசார் இருவரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரித்தனர். அதில் மோகனின் மனைவியான பரிமளா கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உறவினர் ஒருவருடன் தொடர்பு ஏற்பட்டு மகளுடன் வீட்டை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. நேற்று மனைவியான பரிமளா இருக்கும் இடத்திற்கு சென்ற மோகன் சண்டையிட்டு மகளை தன்னுடன் அழைத்து வந்துள்ளார். மனைவி வேறொருவருடன் சென்றதால் மனமுளைச்சலுக்கு ஆளான மோகன் மகள் நட்சத்திராவிற்கு விஷத்தை கொடுத்து கொலை செய்துவிட்டு தானும் தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பூந்தமல்லி போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள்.